முருகா என்ன முருகா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? 4 மணி நேரம் கால் கடுக்க நான் நின்றுருக்கேன். இப்போந்தான் ஒருத்தன் வந்தான், அவனை கூட்டிகிட்டு ஒருத்தன் போய் தரிசனத்தை காட்டுறதுக்கு உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான். சில பேர் 1000 ரூபா டிக்கெட்டுங்கிறான், சில பேர் 500 ரூபா டிக்கெட்டுங்கிறான். இந்த டிக்கெட் எடுத்த பய பூரா முன்னாடி நிற்கான். நான் கையில் 10 ரூபா கூட காசு இல்லாமல் உன் அனுகிரகத்தை பெறணும், உன் முகத்தை எப்படியாவது பாத்திர முடியாதான்னு நான் காத்து கிடக்கனப்பா. என்னை பார்க்காம இவர்களெல்லாம் நீ முன்வரிசையில் விட்டா நீ இங்கே இருக்கியா இல்லையா அப்படின்னா. உடனே முருகன் சொன்னானா, ஏன்பா அப்படி அவசரப்படுற, எல்லாத்துலேயும் உங்களுக்கு அவசரம் தாண்டா, என்னை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிட. இந்த 1000 ரூபா கொடுத்து 500 ரூபா கொடுத்து விறுவிறுன்னு ஓடி வந்து மொத வரிசையில் நிற்காம பாரு, அவன் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் கால் கடுக்க 4 மணி நேரமாக நிற்கிறியே சுப்பிரமணி, ஒன்றை தாண்டா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரா முருகன்.